வெண்பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு. தண்ணி ஊற்றி 2-3 தடவை அலசி எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். கழுவி வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 4-5 விசில் வச்சுக்கிறணும். பொங்கலுக்கு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய், மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ தாளிச்சதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.